பிரதர் எங்கேருந்து வரீங்க பிரதர்?
நான் கர்நாடகாவிலேருந்து வந்துட்டுருக்கோம்.
உங்கள் பெயர் பிரதர்?
என் பேர் ராஜா ஸ்ரீனிவாசன்.
சொன்ன கறவை இருக்குங்களா பிரதர்?
சொன்ன கறவை இருக்குங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதோட எச்சா வேணா இருக்குது, கம்மியாக வேணா இல்லை.
சொன்ன கம்மியாக இல்லை.
கம்மியாக இல்லை.
இப்போ உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க இப்போ டேரெக்டாக இங்கே வர முடியாது. உங்கள்கிட்ட வந்து சொல்லி இங்கே வந்து மாடு வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
எந்த ஏரியாலாம் நீங்கள் மாடு வாங்கி கொடுக்கலாம்?
ಇಲ್ಲಿ ಬಂದರೆ ಯಾವುದು ಯಾವ ಥರ ಬೇಕಂದ್ರೂ ತಗೋಬೋದು.
ஆ,
ನನ್ನನ್ನು ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ ತಗೋಬೋದು ಇಲ್ಲಿ.
மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
இல்லை, கண்டிப்பாக அதில் இருக்குது. இதுதானே நம்மளுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்குது.
விவசாயிகள் ஆதாரமாக இருக்கிறது மாடு தான்.
ஆமாம்.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ண இருக்குது. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம்னா டோல்கேட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்குது, HF இருக்குண்ணா. இந்த 25 மாடு தான் இந்த வாரம் எடுத்தது. மாடு கிடைக்கல, நல்ல மாடு கிடைக்கல. ஆனால் 25 மாடு தான் இந்த வாரம் வந்துச்சு. 25 மாட்டில் பார்த்தீங்கன்னா 10 ஜெர்சி மாடு, 15 HF மாடு வந்துச்சு. ஜெர்சி மாடு எல்லாமே கொடுத்தாச்சு. HFலேயும் 4-5 மாடு கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு பக்கமாக ஸ்டாக் இருக்குது.
Okay okay brother.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, எடுத்துக்கலாம் நம்ம மாடு. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFலாம் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா ஹெவி சைஸ் மாடு, நல்லா பிரம்மாண்டமான உருவனா, கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்குண்ணா. கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட், நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் மாடி கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குது. கறவை 2 நேரம் தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு. இந்த போக நம்ம அதிகம் சொல்ல வேணாம். காலையில் 13, சாயந்தரம் மாடு 25 லிட்டர் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கு பாருங்க. நரம்பு தர பாருங்க, அடி இருப்பாரு டபுள் சைடு ஒரே மாதிரி தான் ஒரு நரம்பு தர இருக்கும். மடியிலையும் ஒவ்வொரு காம்புக்கு ஒரு நரம்பு சப்ளை ஆகுது பாருங்க. 4 காம்பு கரெக்டாக நரம்பு சப்ளை ஆகணும். மடி பார்த்தீங்கன்னா சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு, தொங்கு மடி கிடையாது. சதுர சதுர மடி வெளி ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்குண்ணா.
Okay okay brother.
இந்த மாதிரி ரெட்டை வரி மடி செட்டில் மாதிரி நல்லா கரை வரணும் மாடு.
ம் ம் Okay brother.
நல்லா கரை வரும் மாடு, எலும்பு கனமான மாடு. நல்லா பேக் வெயிட் பாருங்க.
நல்ல குட்டைக்கால் மாடு அப்படி தானே?
குறுங்கால் நல்லா உடம்பு கணம், நீர் யானையாட்ட உடம்பு கணம்.
ஆ okay brother.
சுழி நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல் ஒரே சுழி தான், வேறு எக்ஸ்ட்ரான சுழி எதுவும் கிடையாது.
ம்
நல்லா காம்பு வரிசையில் குணமானதில் எந்த தப்பும் கிடையாது. குழந்த மாதிரி உருவம் நல்லா யானை மாதிரி பெரிய உருவம், டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர்.
HFும் ஜெர்சியும் மிக்ஸ் ஆனதுனால ஃபேட்டஸ்னா பயப்படுத்தாலும் நல்லா இருக்கணும். ஃபேட்டஸ்னா பயப்படுத்தால.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கங்க.
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
பேர் மனோகரனுங்க.
ஐ எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
நாங்கள் மேட்டுக்கடைங்க.
சரி, எத்தனை மாடு மொத்தம் வாங்கிறீங்கய்யா?
நான் இந்த ஃபஸ்ட்டு மாடு வாங்கியிருக்கிறேன்.
ஃபஸ்ட் மாடு வாங்கிறீங்க. வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நான் 3 எருமை நிற்கிதுங்க.
3 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எப்படி அருள் டைரி ஃபார்ம் வந்தீங்க?
அதை யூடியூப் சேனல் பார்த்து வந்தேங்க.
எவ்வளோ நாளாக யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கீங்கய்யா?
அது வெகு நாளாக 5-6 மாதமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு
உங்களுக்கு வந்த உடனே இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன?
நல்லா இருந்து மாடு.
ம்.
வந்து கலர் நல்லா இருந்தது.
வரும்போது என்ன கலர் மாடு பிடிக்குன்னு நினச்சி வந்தீங்க?
நானா செவலக்கா அதில் பிடிக்கலான்னு வந்தேன் ஹெச்எஃப்ல அந்த அதில் சரி, இது கலர் நல்லா இருந்தனால இதை வாங்கிட்டேன்.
ம் ம் இதை வாங்கியிருக்கீங்க.
வாங்குறேன்.
நான் இப்போ பார்க்குற பார்த்தா ஜெர்சியில் மோடி டைப்பான மாடுனா black Jersey original breed Modi டைப்பான மாடு.
okay brother. ம்
நல்லா காதில் பாருங்க, முடி எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் ஜெர்சி தான் மாதிரி பெரிய மொட்டையில் தான் இது மாதிரி வரும்.
ம்
நெத்தியில் குழி ஒன்று, ரெண்டு கண்ணு நடு சென்டரில் குழி இருக்குண்ணா ஜெர்சி மாடு ப்ரீடு மாட்டுக்கு.
ஓகே.
நல்ல மடி செட்டு பாருங்க, பயங்கரமான மடி செட்டு.
மட்டி தோரணை பக்காவாக இருக்குண்ணே.
நல்ல மடி தோரணம், நல்லா காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகான காலக்கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப்ல காலக்கண்ணு போட்டிருக்கு.
ம்
கண்ணு நேற்று தான் போட்டு சீம்பால் தான்.
ம்
ரெண்டு நேரமும் கறவை 25 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
25 லிட்டர் யாருக்கும் சொல்லிக்கலாம், பயப்பட தேவையில்லை, எந்த தப்பும் கிடையாது.
ம்
நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்
உடனே நம்ம பண்ணைக்கு போனோன்னா பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம். போனோன்னா ரெடி பாலில் இருக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்கள் பேருங்கய்யா?
குணசேகரன், சோனாம்பேடு.
எந்த ஊர்லேருந்து வாரீங்கய்யா? சரி, இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
அன்னைக்கு 2 மாடு வாங்கிக்கிறோம்.
2 மாடு வாங்கியிருக்கீங்க. இப்போ ஜெர்சி மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம்,
நல்ல சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
எல்லாம் சென மாடு.
சென மாடு, நரசன மாடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நிறைய சென மாடு.
எத்தனை மாடு இருந்துச்சு? எத்தனை மாடு இருந்துச்சு?
இங்கெல்லாம் ஒரு 20-30 மாடு இருக்குது. ஆமாம்,
சரி, அவங்க என்ன சொன்னாங்க வந்து பார்த்த உடனே உங்களுக்கு வந்து இந்த மாடை வாங்குன்னு சொன்னாங்களா இல்லை உங்கள் விருப்பப்படி?
எங்கள் விருப்பம் பேர் நாங்கள் வாங்குகிறோம். அவங்க எதுவும் கட்டாயப்படுத்தலை, எங்கள் விருப்பப்படி தான் நாங்கள் வாங்குகிறோம்.
உங்கள் விருப்பப்படி இந்த மாடை பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம வேலை பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
பேசுனாங்க, விலையெல்லாம் கூட பார்த்து கொடுத்தாங்க, அனுசரித்து கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த மாடு பிடிச்சிருக்கு, அனுசரித்து வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க அப்படி தானே?
நல்லபடி, அதெல்லாம் குறை கிடையாது.
சரி, ஓகே ஓகே ஓகே
நல்லது.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடுனா ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடு.
ஓகே.
கறவை ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கறவை வரணும்.
ம்
நல்ல மடி செட்டு, நல்லா பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நீத்து மாடுனா பல்லு பார்த்தீங்கன்னா ஆறாவது பல்லு வந்து கடை முளப்பில் இருக்குது.
ஓகே பிரதர். ஆ,
நல்லா நரம்பு தர மடி செட்டு பாருங்க. சதர்கட்டு மாடி ரெட்டவரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
நல்ல ரெட்டை வரி மடி என்ன பிரதர்?
ரெட்டவரி மடி ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா. டாப் குவாலிட்டியான கெட்டேரி.
ஓகே பிரதர். ம்
நல்ல எலும்பு காணதில் ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுனா.
ஜாமுனு கறக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு கறக்கு 27 லிட்டர் கறவை வரணும். ஹெச்எஃப்பும் கிராஸும் மிக்ஸ் ஆனதுனால ஃபேட் டெஸ்ட்டும் நல்லா இருக்குண்ணா.
Okay brother. Okay.
Original HF கிடையாது, ஹெச்எஃப்பும் கிராஸும் மிக்ஸ் ஆன மாடு.
ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு.
ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு தான் ஃபேட் டெஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாடு மடி பார்த்தீங்கன்னா தொங்கு மடி வைக்காது.
ஓகே பிரதர். ம்
சதர் கட்டு மடி பால் பீசுமா மடி கிர்றன்னு நிற்கும். தண்ணி தீனி எந்த பிரச்சனையும் கிடையாது. போட முடியாத குடும்பம் தான் நம்மளுக்கு இந்த மாட்டுக்கு.
ஓகே
தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா உங்கள் பேருண்ணா?
வணக்கம்ண்ணா. தினேஷ்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
சின்ன சேலம்.
சின்ன சேலத்துலேருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணா?
2 மாடு வாங்கியிருக்கேண்ணா.
2 மாடு, 2 ஜெர்சி கிராஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
வீட்டில் ஒரு 2 மாடு இருக்குங்கண்ணா.
வீட்டில் 2 மாடு இருக்குது. சரி ரைட்டு. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சிங்க வந்தீங்க?
மாடு நல்ல மாடாக நல்லா பால் கறக்கிற மாரி ஒரு வேலைக்கு 10 லிட்டரு கறக்கிற மாரி வந்தோம் வாங்கலான்னு.
இப்போ வாங்கலாம்னு வந்தீங்க.
அதே போல் மாடு பிடிச்சாச்சு.
அதே மாதிரி 2 மாடு அமைஞ்சிட்டு.
ஆ
அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
யூடியூப்பை பார்த்து வந்தோங்க.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஒரு 3 மாதமாக பார்த்துட்டு.
3 மாசமா. நல்ல குணம்லாம் எப்படி இருக்குது?
ஆ நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
குணம் நல்லா இருக்குது. எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க 2 மாடும்?
வேலைக்கு 12 சொல்லிருக்காங்க.
ம் உங்கள் கணிப்பு எவ்வளோ இருக்குண்ணா?
கணிப்பு 10 கறந்தாலும் எங்களுக்கு போதுமானது.
ஓ, 10 கறந்தால் நமக்கு போதும் அப்படி தானே?
ஆ ஆமாங்க.
சரி, மன திருப்தியாக மாடு வாங்கியாச்சு. சரி ஓகே.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடுனா கண்ணு போட்டு இன்னும் 4 நாள் ஆகுது. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. இப்போ ரெண்டு நேரம் கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் 16 லிட்டர் பால் வருது. 8 8 16 லிட்டர் பால் வருது. ரெண்டு அந்த மாடு பேசுகிறவங்க ரெண்டு நேரம் நம்ம கட்டத்தில் உட்காந்து கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம்.
நல்ல எலும்பு கனமான மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
நல்லா எலும்பு கனமான மாடு.
ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. நல்லா காம்பு அரிசி பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு அரிசியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். நல்ல ஊசி காம்புனா பிரதர்?
நல்லா ஊசி காம்பு, தம்முற அப்படியே கோன் ஊசி மாதிரி தானே வரும். நல்லா பெரும்பு இருந்த மாதிரி டைட் வராது.
Okay brother. ம்.
கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம்.
Okay
தொட்டு தீனிக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
okay brother.
இந்த மாடு வாங்குறோம் 2 நேரம் நம்ம பண்ணையில் உட்காந்து கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம். இப்போ 2 நேரம் 16 லிட்டர் பால் வருது. தொட்டிக்கு தான் அலையும். தொட்டி குடிக்கிறதுக்கு மண்ணனா, தொட்டி குடிக்கிறதுக்கு மண்ணை எதை போட்டினாலும் குடிக்க வக்கிப்பில் சாப்பிட்றதுல அப்படி சாப்பிடும்.
Okay brother. Okay brother. ம்.
மிஷின்லனா தீனி நுணுக்கி போடலாம், கை வக்கிப்பில் கூட போடலாம். எதை போட்டாலும் நல்லா சாப்பிடும். தீவனம் கட்டி அடிக்கட்டை போட்டால் கூட சாப்பிடணும் அந்த மாடு.
Okay brother. Okay brother.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துலாம்.
Brother வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
பிரதர் எங்கேருந்து வரீங்க பிரதர்?
நான் கர்நாடகாவிலேருந்து வந்துட்டுருக்கோம்.
உங்கள் பெயர் பிரதர்?
என் பேர் ராஜா ஸ்ரீனிவாசன்.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க பிரதர்?
நான் யூடியூப் பார்த்து தான் வந்தேங்க.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குங்க.
எத்தனை டைம் இப்போ வந்திருக்கீங்க?
இது 3வது டைம் வந்திருக்குங்க.
3ஆ டைம் வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இப்போ ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு மாடு வாங்குனீங்களா இல்லை இப்போ உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு எனக்கு தான் வாங்கினேங்க.
ஆ சரி.
அப்புறம் என்னை பார்த்துட்டு பல பேர் கேட்டாங்க, என்கிட்ட கேட்டாங்க.
ஆ,
அதனால் எங்கள் ஊருக்காருக்கு ஒரு 3 மாடு வாங்கியிருக்கோம்.
சொன்ன கறவை இருக்குங்களா பிரதர்?
சொன்ன கறவை இருக்குங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதோட எச்சா வேணா இருக்குது, கம்மியாக வேணா இல்லை.
சொன்ன கம்மியாக இல்லை.
கம்மியாக இல்லை.
உங்கள் கிளைமேட் நல்லா தாங்குதா மாடெல்லாம்?
அருமையாக தாங்குது. இங்கேக்கும் அங்கேக்கும் நல்லாவே இருக்குது.
நல்லா குணம்லாம் எப்படி இருக்கு மாடு?
அருமையாக இருக்குதுங்க.
இப்போ உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க இப்போ டேரெக்டாக இங்கே வர முடியாது. உங்கள்கிட்ட வந்து சொல்லி இங்கே வந்து மாடு வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
எந்த ஏரியாலாம் நீங்கள் மாடு வாங்கி கொடுக்கலாம்?
ಇಲ್ಲಿ ಬಂದರೆ ಯಾವುದು ಯಾವ ಥರ ಬೇಕಂದ್ರೂ ತಗೋಬೋದು.
ஆ,
ನನ್ನನ್ನು ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ ತಗೋಬೋದು. ಇಲ್ಲಿ
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
97 41 25 37 52.
சரி, ஓகே பிரதர். ஓகே பிரதர், நல்ல மாடை வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாங்க, வாங்கி கொடுக்கலாம்.
Okay brother, thank you brother.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடு, Heavy size மாடு, பிரம்மாண்டமான உருவம்.
Okay brother. பிரம்மாண்டமான மாடு.
கண்ணு பார்த்தீங்கன்னா அழகான கெடேரி கண்ணு, HFல பொட்டை கண்ணு போட்டிருக்கு. 2 நேரமும் கறவை பார்த்தீங்கன்னா இப்போ 2 நேரம் கறவை 18 லிட்டர் பால் வருது.
ஓகே பிரதர்.
காலையில் 9, சாயந்தரம் 9, 17 18 2 நேரமும் கறவை வருதுன்னா ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியில் HFல கிராஸ் டைப்பில் வேணும்.
பிரதர். ம்.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கணும். அந்த மாதிரி மாடு கேட்குறோம், தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
சுழி நெத்தியில் ஒரு சுழி, நடுமுறை ராஜா சுழி, ஒரே சுழி தான், வேறு சுழி தப்பு கிடையாது.
ம்.
நல்ல காம்பு வரிசையில் அருமையான வரிசை.
நல்ல நீளம் என்ன பிரதர் காம்பு?
நல்ல மாடு, நல்ல மாடு, நல்லா லென்த்து நீளம், நல்லா காம்பு பாரு, நல்லா நீளமான காம்பு. மிஷின்லையும் மிஷிலும் கையிலையும் மிஷிலும் எந்த தப்பும் கிடையாது.
Okay brother.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். தொட்டி குடிக்க எப்படி அலையுது பாருங்க. தொட்டிக்கு மண்ணனா, தொட்டிக்கு மண்ணை எதை போனால் நல்லா சாப்பிட பிடிக்கும்.
ஓகே
எல்லாத்துக்கும் அருமையான மாடு. HFல பிரீடு மாடுனது. மோடி டைப்பான மாடு. காதில் நல்லா முட்டி மொசு மொசுன்னு இருக்கும்.
okay brother.
Heavy சைஸான மாடுனது.
பிறவி மொட்டை அப்படிதானே?
பெரிய மொட்டை 30 லிட்டர் கறவை வரணும். டாப் குவாலிட்டியான மாடு, நல்லா எலும்பு கணத்தில் ஹெவி சைஸான மாடு.
ரெட்டை குறுக்கு மாடு.
நல்லா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. மடி ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. நல்லா ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்.
இன்னும் கண்ணு போதுன்னு 20 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போட்டும். தேவைப்படுறவங்க கூடுங்க எடுத்துக்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் வரவும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்.
ஹெவி சைஸ் ஃபார்ம் டைப் வரதான் மாடு தீனி போட மாட்டாங்க.
ஃபார்ம் தான் பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா பிரதர்.
வீட்டு யூஸ்க்கு வரலாம் வாங்கி இந்த மாடு வாங்கிட்டு போனால் தீனி போட மாட்டாங்க. ஃபார்ம் டைப் வரும் தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே பிரதர். ம்.
கறவைக்கு தீனி தான் எதை பிரச்சனை 30 லிட்டர் காட்டு நம்ம 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மடி அப்படியே சாக்கு மாதிரி மடி வைக்கும்.
ஜம்முன்னு வைக்கணும். நல்ல ரோஸ் காம்பு, நல்ல ரோஸ் காம்புண்ணா பிரதர்.
பிரம்மாண்டமான மடி செட்டு வைக்கணும். மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நரம்பு தர பாருங்க, அப்படியே அடிவேர் பூரா பைப் மாதிரி நெஞ்சாங்களுக்கு நரம்பு தர இருக்கணும்.
Okay brother. Okay brother.
நல்ல மாடு மடி வைக்கும்போது வெளியே கட்டணும், அந்த அளவு தான் மடி வைக்கும். தான் மடி பாதி மடி வச்சிருக்கேன்.
ஓகே.
இந்த பூரா மடி வெளியே வைக்கும்போது மடி வெளியே கட்டணும், அந்த அளவு தான் மடி வைக்கும்.
Jammu.
பிரம்மாண்டமான மடி செட்டு வைக்கும்.
Okay brother. Okay.
தோல் லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே,
இந்த மடி பூரா வெளியே மாடு வெளியே கிளம்பிடும், அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும். நல்லா காம்பு ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஜம்முன்னு பை வைக்கணும். ஓகே
மிஷின்லேயும் போடலாம், கையிலையும் பீசலாம், சாஃப்டாக இருக்கும் காம்பு பீசுறதுக்கு.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
வணக்கண்ணா. என் பேர் தமிழரசன்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
ஆத்தூர் பக்கத்தில் திடாவூர்.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணா?
இப்போ 2 மாடு வாங்கியிருக்கோம்.
சென மாடுங்களா கண்ணு மாடுங்கண்ணா?
ஒன்று சென மாடு, ஒன்று கன்று மாடு.
கண்ணு மாடு. கண்ணு மாடு என்ன கண்ணுண்ணா?
கிடையாது கன்று, பெண் கன்று.
கிட்டாரி கண்ணு, பெண் கண்ணு. அதிர்ஷ்டம் தான் அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓ, 2 மாடு வாங்கிட்டு போகிற மாதிரி. வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
வீட்டில் ஒரு 8 மாடு இருக்குது. எல்லா மாடும் காமிச்சாங்க.
ம்.
எங்களுக்கு இந்த 2 மாடு பிடிச்சிருந்து இந்த 2 மாடு வாங்கிட்டோம்.
இந்த 2 மாடு வாங்கிட்டு போகிறீங்க. பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா 2 மாட்டுலையும்?
பால் 20 20 லிட்டரு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கணிப்பு இருக்கும் உங்கள் கணிப்பு?
என்னோடய கணிப்பு ஒரு 18 இந்த ரேஞ்சு.
18 இருக்கும். மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
இல்லை, கண்டிப்பாக அதில் இருக்குது. இதுதானே நம்மளுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்குது.
விவசாயிகள் ஆதாரமாக இருக்கிறது மாடு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ பாருங்க, பிளாக் ஜெர்சினா பிளாக் ஜெர்சியில் ப்ரீடு மோடி டைப்பான மாடு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சி தான், HF கிடையாது, ஜெர்சி மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
ஹெவி சைஸான மாடு, ஆல் பிளாக்ல ஹெவி சைஸ் மாடுனா.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் தலையில் 25 லிட்டர் கறந்த மாடு.
ம்.
நல்ல மடி செட்டு சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காம்பு, அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் இருக்குது.
ம்
2 நேரம் கறவை 23 லிட்டர் கறவை வரணும். காலையில் 13, சாயந்தரம் 10, 11, அதுக்கு பஞ்சம் வராது.
ம்.
இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் டைம் எடுத்துக்கணும். ஃபுல்லாக மடி வந்த மாதிரி இப்போ தான் கால் மடி தான் வச்சிருக்கு.
Okay brother.
சரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நல்லா நான் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு பிளாக் ஜெர்சியில் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ம்.
பெரிய மொட்டை டைப் மாடு, ஹெவி சைஸ் மாடு, அவர் ஹைட்டுக்காக இருக்கக்கூடிய மாடு இது.
பிளாக் ஜெர்சியில் ஹெவி சைஸான மாடு. Okay brother. Okay.
நல்லா லென்த்து நீளம் மாடு, நல்லா மடி செட்டு காம்பஸ் எந்த குறையும் கிடையாது.
10.
HF cross mix ஆன மாடுனா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா 3 கலர்னா செவலை, செம்புத்து, வெள்ளை, 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே.
இல்லை ஹெவி சைஸ் கிராஸ் டைப்பில் ஹெவி சைஸான மாடுனா.
ம்.
கறவை ரெண்டாயிரம் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை வரும். நல்லா எலும்பு இடத்துல டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே. ம்
வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, சும்மா சின்ன சின்ன கொம்புனா.
ம்.
heavy Size 6 பல்லு கிட்டேரி.
Okay brother. இல்லை எஸ்என் பேட்டு சூப்பராக இருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டு பயப்பட தேவையில்ல. மாதிரி மாடலாம் ஃபார்ம் டைப் வரும் வாங்கிட்டு போனால் HF மாடு ஃபேட் எஸ்என்எஃப் அருமையாக நல்லா ஈக்குவல் கொடுக்கணும். அது நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. அரை அடிக்கு ஒரு காம்பு, பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு.
எல்லா கிளைமேட் தாங்குடி மாடு, நல்ல பால் கொம்புல அமைஞ்சிருக்குண்ணா பிரதர்.
அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கணும்.
Okay brother.
இந்த மாடு தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் திருச்சி சமயபுரம் பக்கம்.
திருச்சியிலேருந்து வரீங்க அப்படி தானே? நீங்கள் மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணா?
இங்கே 2 மாடு தான் எடுத்திருக்கோம்.
2 மாடு எடுத்திருக்கீங்க. 2 மாடுமே ஜெர்சி கிராஸான மாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம், ஏற்கனவே 4 மாடு வச்சுருக்கோம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா? ஜெர்சி விரும்ப காரணம் என்னண்ணா?
ஜெர்சி இதுனா வெயில் தாங்கும், அதனால் எங்களுக்கு பழக்க வழக்கத்துக்கு அதுதான் கொஞ்சம் இயல்பான அது ஜெர்சி தான்.
ம். ஓ, உங்கள் ஏரியாவுக்கு ஜெர்சி தான், ஜெர்சி தான் நல்லா இருக்கும் அப்படி தானே?
ஜெர்சி தான். ஆமாம்,
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
இது யூடியூப் பார்த்து தான் வந்தோம்.
யூடியூப் எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
6 மாசமாக பார்க்குறீங்க. நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குது?
இல்லை, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நம்ம மாடு
நேரில் பார்க்குறது வீடியோ பார்க்குறது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
நம்ம வீடியோ பார்த்து நம்ம வேற வேற ஒருத்தங்க மாடு வீடியோ பார்க்குறாங்க, அவங்க வந்து இங்கே வந்து நம்பி மாடு வாங்கலாமா?
ஆ வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம்,
ஏங்க தாராளம் பணம் தான் கொஞ்சம்
தைரியம் வாங்கலாம்.
தைரியமாக.
கூட இருக்க கம்மியாக இருந்தால் மற்ற மாடலாம் பரவாயில்ல.
மாடு நல்லா இருக்குது, மாடெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகேங்கண்ணே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா. அது பெரிய மொட்டை கலர் பார்த்தீங்கன்னா 3 கலர், செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே பிரதர். ம்.
ஹெவி சைஸ் மாடுனா. அடுத்து தங்க தேர் மாதிரி தான் கட்டுறதுனால லட்சுமி மாதிரி இருக்கும் நான் பார்க்குறதுக்கு.
Okay brother.
மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் கண்ணு போகிறதுனா 25 நாள் டைம் இருக்குது. ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடு.
ஓகே பிரதர்.
கறவை தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு.
ம்.
இந்த போக 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். கண்ணு போகிறதுனா 20 நாள் டைம் இருக்குது.
நல்ல
நல்லா ஜெர்சி நல்லா ப்ரீடு மாடுண்ணா.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் கவலைப்பட வேணாம்.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்படாதெல்லாம் ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. மடி செட்டோட செதற செதற மடி வைக்கணும்.
Okay brother.
தரமான கிடையாது. 6 பல் ஜெர்சி நல்லா ப்ரீடில் வேணுங்க. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நான் வணக்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா. அது ஜெர்சியில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கண்ணு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை இல்லை பொட்டை கண்ணு போட்டிருக்கு. இப்போ தான் கண்ணு போட ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும் கண்ணு போட்டிருக்கு. இந்த மாட்டோட வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லேருந்து கடப்பல்லாம். சுழி சுத்த நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல் ஒரு சுழி, வேறு சுழி தப்பு கிடையாது. நல்லா நைஸ் தோலில் உடசலான மாடுண்ணா இது. 2000 கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் 22 லிட்டர் கறந்த மாடுனா. இந்த போக நம்ம அதிகம் சொல்ல தேவையில்ல. காலையில் 12, சாயந்தரம் 10, 22 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாட்டை.
Okay brother.
Form டைப்லாம் எடுத்துகிட்டு போனாலும் வீட்டு ஸ்டாப்பர்லாம் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம். Okay brother.
கண்ணும் கெடேரி கண்ணு வாங்குறதுக்கு 2 லாபம் அது.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல செவல் வலையில் பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
இப்போ கண்ணுட்டி ஈரமாகறதுனால உங்களுக்கு கருப்பு கலர் தெரியுமா? கண்ணுட்டி செவலையில் பொட்டை கண்ணு, அருமையான கண்ணு.
ஓகே.
நல்லா அதுக்கு ஒரு காம்பு போட்டு 6 மாதத்தில் அது ஒரு மாடு ஆகிக்கும்.
ம்.
நல்லா மடி செட்டு பாருங்க, முன்மடியும் பெருமடியும் ஒரே மாதிரி எடுத்துருக்கு. நல்லா Rose காம்பு அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
Okay. Okay brother.
நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, கண்ணு டாப் குவாலிட்டியான கிட்டேரி கண்ணு. தேவைப்படுறவங்க உடனே இப்போ கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாக் இருக்குன்னா உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.